திருக்குறளை தேசிய நூலாக மத்திய அரசை வற்புறுத்துவோம்.
திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும்.
பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும்.
எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாயாக குறைக்கப்படும்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
தமிழ்நாட்டு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இந்தியாவில் வசிக்க விரும்பும் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும்.
தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும்.
நூறு நாட்கள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி வழங்கப்படும்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பதாகவும் ஊதியம் நானூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும்.